Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சுடிதாரை வந்து எப்படி மடிக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ப்ளவுஸ் எப்படி மடிக்கணும் அப்படிங்கிற வீடியோ ஏற்கனவே உங்களுக்கு போட்டிருப்பேன். அது பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க் தரேன், நீங்கள் வந்து அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் என்னோடய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சுடிதாருக்கு வந்து டாப் வந்து நம்ம வந்து எப்படி மடிக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து துணி வந்து ரெண்டாக மடிச்சிருக்கும். துணியை வந்து இப்படி ரெண்டாக மடிச்சிருங்க. மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் லைனிங்கில் கட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் லைனிங்கில் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட மெயின் கிளாத்து டிசைனாக இல்லை கீழெல்லாம் இப்போ ஒரு சில இதில் டிசைன் கொடுத்துருப்பாங்க, அந்த ஹைட்டுக்கு ஏற்றாப்புல நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தைங்க. உங்கள் டிசைன் வந்து நல்லா ஃபுல்லாக தெரியணும் அப்படின்னா லைனிங் வந்து எப்போவும் மெயின் துணியை விட லைனிங் துணி கொஞ்சம் ஒரு 3 இன்ச்சு இல்லைன்னா 2 இன்ச் கொஞ்சம் கம்மியாகவே தான் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து டிசைன் வந்து நல்லா கிளியராக தெரியும். நம்ம முன்னாடி என்ன டிசைன் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். லைனிங்கும் மெயின் துணியும் ஒரே மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். அதனால தான் மெயின் துணியை விட லைனிங் துணி உள்ளே கொஞ்சம் கம்மியாக இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லி சொல்கிறேன். இப்போ வந்து துணியை இப்படி மடிச்சுக்கோங்க. மடிப்பு பக்கம் உங்கள் பக்கமாக இருக்கணும், ஓப்பன் சைடு நம்மளுக்கு ஆப்போசிட் சைடு இருக்கணும். ஆப்போசிட் சைடு இருக்கிறப்போ இதில் வந்து நம்ம சுடிதார் ஃபுல்லாக எல்லாமே மார்க் பண்ணி கட் பண்ணிடுவோம். இப்படி தான் மார்க் பண்ணுவீங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாக நம்ம வந்து எப்படி நம்மளோட ஃபுல் சுடிதாரா இல்லை லாங் ஃப்ராகா இல்லை அம்பர்லாவா இல்லை சாதாரணமான சுடிதார் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மெயினாக இப்போ வந்து நார்மலான சுடிதார் தான் நம்ம வந்து இப்போ வந்து கட் பண்ணி காட்ட போகிறேன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத. இது வந்து ஃபுல்லாக நார்மல் சுடிதார் வந்து நம்ம இப்படி தான் ட்ரா பண்ணுவோம். இப்படி தான் நம்ம இப்போ வந்து கட் பண்ணுவோம். இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணுறப்ப என்ன பண்ணுங்கள், நெக்கை வந்து ஃபஸ்ட்டே கட் பண்ணிடாதீங்க. நீங்கள் நெக்கு டிசைன் என்ன கொடுக்குறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மற்ற எல்லாமே நீங்கள் வரைஞ்சி எல்லாம் கட் பண்ணிவிட்டு முன்னாடி உங்கள் மெயின் துணியில் வந்து என்ன டிசைன் கொடுத்துருக்குறாங்களோ நீங்கள் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம வந்து டிசைன் வந்து கட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு ரவுண்ட் நெக்கு, பா நெக்கு அப்படி எதுவும் வேணும் அப்படின்னா உங்களோட இப்போ நம்ம ரன்னிங்கில் துணி வாங்கி, அதாவது மெட்டீரியலாக வாங்கி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தனியாக அந்த லைனிங் அந்த டிசைன் வைக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு 20 பாயிண்ட்டு 30 பாயிண்ட் வாங்கிக்கோங்க. அதில் நீங்கள் டிசைன் வச்சுக்கோங்க. இல்லை செட்டாக வாங்குகிறேன் அப்படின்னா அந்த பேண்ட்டு கிளாத்தில் உள்ளதை எடுத்து நம்ம டிசைனாக நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டோம். அந்தந்த இப்போ எந்த இடத்துல ஷேப் இருக்கோ அந்த இடத்துல ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. அப்போனா உங்களுக்கு வந்து தைக்கிறப்ப கொஞ்சம் வந்து கிளியராக இருக்கிறத விட நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த இடம் வரைக்கும் தான் ஷேப் கொடுக்கணும், இதுக்கு இங்கிட்டு நம்ம வந்து ஓப்பன் தைக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வந்து லைனிங்கோடு அட்டாச் பண்ணுறப்போ நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா ஞாபகமாகவும் இருக்கும். நம்மளுக்கு கொஞ்சம் இது வந்து அந்த 1.5 இன்ச்சுக்கு வந்து நம்ம தையலுக்காண்டி கொடுத்துருக்குறோம். இப்போ வந்து இவ்வளோதான். இப்போ இப்படி தான் நம்மளோட நார்மல் சுடிதாரோட கட்டிங் இருக்கும். கட்டிங் இருக்கிறப்ப இந்த இடத்துல நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இந்த இடத்துல ஷார்ப்பாக இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் லைனிங்கை என்ன பண்ணுங்கன்னா இந்த இடத்துல சும்மா ஒரு ஹாஃப் சர்க்கிள் மாதிரி பண்ணிவிட்டு இந்த இடத்துல லைட்டாக இப்படி வந்து ஒரு கர்வ் மாதிரி போட்டுக்கோங்க. அப்போனா நம்மளுக்கு வந்து இந்த இடம் வந்து ஷேப்பு வந்து நம்மளுக்கு வந்து அசிங்கமாக ஒரு மாதிரி ஷார்ப்பாக தெரியாது. நீங்கள் இங்கே ஓப்பன் தைக்கிறப்ப இந்த இடத்துல மட்டும் மடிக்கிறப்ப கொஞ்சம் வந்து கவனமாக மடிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு எப்படி நீங்கள் அளவு கொடுத்துருக்குறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி வரும். நம்ம ஃபுல்லாக ஃபைனலாக பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து இப்படி தெரியும். இப்படி வந்து ஒரு பாட் மாதிரி இருக்கும். அப்போனா நம்மளுக்கு வந்து ரொம்ப ஷார்ப்பாக வந்து தெரியாது. அப்போ அதனால வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப இப்படி வடப்பா அப்படின்லாம் இருக்கவே இருக்காது. நல்லா நீட்டாக ஒரு பாட்டு இது மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வந்து போடுறதுக்கும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்காண்டி தான் இந்த இடத்த லைட்டாக ஷேப் பண்ண சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி தான் நம்ம நார்மல் சுடிதார் வந்து நம்ம கட் பண்ணுவோம். நெக் டிசைன் வந்து நம்மளோட கழுத்து அளவு எப்படி இருக்குதோ அது மாதிரி வச்சுக்கோங்க. உங்கள் கழுத்து அகலம் எவ்வளோ வேணும், கழுத்து இறக்கம் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறீங்க, கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு we neck try பண்ணலாம். அதே வி நெக்குங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கொஞ்சம் ஹைட்டாகவும் தெரியும், நம்ம வந்து பார்க்குறதுக்கும் நல்லா நீட்டாக தெரியும். இப்போ we neck வந்து ரொம்ப இறக்கமாக இல்லாமல் கொஞ்சம் மீடியமான அளவில் வைங்க. வச்சுட்டு நம்ம கட் பண்ணுறப்போ நல்லா கொஞ்சம் ஷார்ப்பாக இல்லாமல் அந்த இடம் வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கட்டும். ஷார்ப்பாக இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு போடுறப்போ வந்து கொஞ்சம் இதாக தெரியும். பேப்பருங்கிறதுனால கொஞ்சம் ஷார்ப்பாக வெட்டியிருக்கிறேன். நீங்கள் வந்து துணியில் கட் பண்ணுறப்ப இந்த இடம் ஷார்ப் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்படின்னா உங்களுக்கு குனியிறப்ப செய்கிறப்ப கொஞ்சம் அந்த இடம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ரொம்ப ஷார்ப்பாக இருந்ததுன்னா கொஞ்சம் குனிஞ்சு நம்ம வேலை செய்கிறப்போ அப்படிங்கிறப்போ இந்த இடம் ஷார்ப் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம டிசைன் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, ஒரு பைப்பிங் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இந்த இடம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்கும். நம்ம போடுறப்ப கொஞ்சம் நல்லா நீட்டாக அழகாக தெரியும். ஷார்ப்பாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஷார்ப்பாக வச்சுக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஷார்ப் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இதே மாதிரியே நீங்கள் வந்து கட் பண்ணி நீங்கள் வந்து துணியில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இவ்வளோதான் நம்மளுக்கு வந்து சுடிதார் வந்து கட் பண்ணி நம்ம வந்து மெயின் துணியில் லைனிங்கில் கட் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும், அவ்வளோதான். இதே இது நீங்கள் அம்பர்லா அனார்கலினா அது நம்ம வேறு மாதிரி மடிக்கணும். அது நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறப்போ நான் வந்து ஃபஸ்ட்டே உங்களுக்கு பேப்பர் கட்டிங் போட்டு காட்டிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து மெயின் கிளாத்தில் எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். நார்மல் சுடிதார் இவ்வளோ தான் நம்ம வந்து துணியை மடித்து நம்ம வந்து கட் பண்ணக்கூடிய அளவுகள். இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப ஷார்ப்பாக வேணாம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கட் பண்ணுறதுக்கு இந்த இடத்த லைட்டாக ஒரு வளைவாக வளைச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கட் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடம் நான் வந்து இவ்வளோ ஷார்ப்பாக வராது, உங்களுக்கு கொஞ்சம் நல்லா வளைவாக வரும். நான் வந்து ஸ்கேல் நம்ம கட் பண்ணுறதுக்கு இந்த இடத்தெல்லாம் நம்ம கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறணும். இல்லை எனக்கு அந்த இடம் நல்லா பாயிண்ட்டாக வி மாதிரி தான் வேணும் அப்படின்னா நீங்கள் இதே மாதிரியே கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட் வந்து நம்மளுக்கு வந்து இந்த இடம், அதாவது செஸ்ட்டுக்கு கீழே நல்லா ஷேப்பாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் மார்பு சுற்றளவுலேருந்து கொஞ்சம் கம்மியாக ஒரு அரை இன்ச் இல்லைன்னா கால் இன்ச்சு கம்மியாக வச்சுக்கிட்டு இந்த இடத்த மார்க் பண்ணுங்கள். எப்போ ஸ்ட்ரைட்டாகவே கோடு போட்டுருங்க. கோடு போட்டுட்டு என்னாகும், இந்த இடம் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல வருது அப்படின்னா இதிலிருந்து ஒரு கால் இன்ச்சு உங்களுக்கு வந்து அளவுகள் வந்து கம்மியாக வருது. அப்போது கோடு போடுறப்ப எப்படி வரும், இந்த இடத்துல இருந்து நம்ம இங்கே வரைக்கும் போடுவோம். இதுதான் நம்மளோட ஷேப், ஒரு ஷேப்காண்டி நம்ம இதை கொடுத்துருக்குறோம். அளவுகள் வந்து இதே அளவு தான் நம்ம அப்படியே போடணும். அப்படிங்கிறப்போ இந்த அளவு நம்மளுக்கு வந்து ஷேப்பாக வேணும், அதாவது உங்களுக்கு நல்லா சுடிதார் வந்து நல்லா ஷேப்பாக வேணும் அப்படின்னா இதிலிருந்து நம்ம எப்பவும் மாதிரி தான் கரெக்டாக வரணும், அவ்வளோதான். இப்போது எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடம் நம்மளுக்கு அந்த செஸ்ட் பக்கத்தில் மட்டும் நம்மளுக்கு வந்து நல்லா கேர்வாக வரும். அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்லா ஷேப்பாக நம்மளுக்கு வந்து சுடிதார் வந்து கிடைக்கும்.
இந்த இருக்குதா? இந்த இடம் நல்லா ஷேப்பாக தெரியுதா? வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக வி மாதிரி கிடச்சதா? இப்போ ஒரு மாதிரி நல்லா கேர்வ் மாதிரி இருக்குதா? அதனால உங்களுக்கு ஷேப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இடத்த மட்டும் நீங்கள் இது பண்ணணும். மற்ற இங்கனக்குள்ளெல்லாம் நம்ம இது பண்ணவே கூடாது. உங்களுக்கு அந்த இடம் கரெக்டாக மார்பு, அதாவது அந்த ஆம்ஹோல் கிட்டக்க கொஞ்சம் நல்லா இறங்கி ஷேப்பாக அழகாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல இருந்தே கொண்டு வந்து விட்டுறணும். அதுக்கப்புறம் இங்கெல்லாம் எப்போ மாதிரி தான் நம்ம மார்க் பண்ணணும், அவ்வளோதான். இது வந்து நார்மல் சுடிதாரில் வந்து நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள். இதை வந்து நம்ம வந்து லைனிங்லேயே இதெல்லாம் சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணுறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.